ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழக பட்ஜெட் வந்து நாளைக்கு தாக்கல் பண்ண போகிறாங்க. 2025-26ஆம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் வந்து நம்ம தமிழக அரசு பார்த்திங்கன்னா நாளைக்கு தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் வந்து முக்கியமான அறிவிப்புகள் இடம்பெற அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவராக ஒரு சில அறிவிப்புகள் வெளிவரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கான். ஏன்னா இப்போ ரீசெண்டாகவே கேள்விப்பட்டிருப்பீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு வந்து போராடி வராங்க. திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைவேற்றாமல் இருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அப்புறம் காலி பணியிடங்கள் நிரப்புறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இவங்க ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகியும் இன்னமும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேற்றாமல் இருக்காங்க. இதே போக்கு நீடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக 2026 எலெக்ஷனில் டிஎம்கேக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சப்போர்ட் கிடைக்காம போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நாளைக்கு தாக்கல் பண்ணக்கூடிய பட்ஜெட்டில் எல்லாவற்றையும் எல்லாரையும் வந்து ஈர்க்கும் வகையில் பல அறிவிப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது விஷயமா ஆளும் கட்சியினர் பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் வந்து கவரும் வகையில் இந்த பட்ஜெட் இருக்கணுன்ட்டு ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், சம்பள உயர்வு, பணி வரன்முறை, ஒப்பந்த ஊழியர்களை வந்து நிரந்தரமாக்குறது, காலி பணியிடங்கள் நிரப்புறது, இதில் வந்து ஒரு சில முக்கியமான கோரிக்கை விஷயமா அறிவிப்பு வெளிவரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மாதம் மாதம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா மின் கட்டணம் கணக்கிடும் முறை அமலுக்கு வரது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா திமுக வந்து தேர்தல் வாக்குறுதியில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னமும் நிறைவேற்றாமல் இருக்காங்க. இது விஷயமா அறிவிப்பு வெளியே வரத்துக்கு, இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியே வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நாளை தாக்கல் பண்ண போகிற பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸையும் அனைத்து தரப்பினரையும் கவரும் வகையில் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே புதுச்சேரி அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு சில முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டுருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு வந்து 2500 ரூபா கொடுக்க போகிறாங்க மாதம் மாதம். இது வந்து மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டாக இருக்குது. இந்த வருஷமும் அடுத்த வருஷம் பிகினிங்கும் திமுக அரசுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம். ஏன்னா வந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு மீது நிறைய விமர்சனங்கள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோபத்தை தணிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இல்லைனா 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அகெயின்ஸ்டாக வந்து முடிவெடுப்பாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் திமுக அரசு மக்களுக்காகவும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காகவும் ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் 2026 அவங்க திருப்பியும் ஆட்சியை தக்க வச்சுக்க முடியும். இல்லைனா ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே இல்லை வேறு எந்த கட்சினா தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். காத்திருந்து பார்க்கலாம் தமிழ்நாடு அரசு நாளைக்கு தாக்கல் பண்ணக்கூடிய பட்ஜெட்டில் எந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் கவரும் வகையில் அறிவிப்புகள் வெளியிடுறாங்களா இல்லையான்ட்டு. இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.